எத்தனையோ ரத்த வரிகளை எங்கள் முதுகினில் தந்தவரே, அத்தனையும் வட்டி முதலுடன் உங்கள் கரங்களில் தந்திடுவோம்.
நாங்கள் திருப்பி தாக்குவோம், தாங்க முடியாது. செங்கொடியிடம் வாளாட்டாதீர்கள். வாளாட்டினால் வாள் ஒட்ட நறுக்கப்படும். நீங்கள் ஒரு இடத்தில் தாக்கினால் தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் உரை பெறுவீர்கள். ஒரு கன்னத்தில் அடித்தால் எதிரியுடைய இரண்டு கன்னத்திலும் மாறி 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 அடிக்கிற தெம்பும் திராணியும் செங்கொடியை பெற்றுக் கொண்டு நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள்.
திருப்பரங்குன்றம் மாநாடு ஒரு ஆன்மீகம்ங்கிற பேர்ல அரசியல் உள்ள வருது, வெறுப்பு அரசியல் உள்ள வருது அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் சொல்லணுமா இல்லையா? நாங்க சொல்லுவோம், அததான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து தகராறு மட்டும் பண்ணல, சரத்குமாரனுடைய கழுத்தை இறுக்கமா பிடிச்சு நெரிக்கிறார். அப்பதான் அந்த கையில பிளேடு அவங்க வச்சிருப்பாங்க போல இருக்கு, அதுல இப்படி கிழிச்சதுல அவருக்கு வந்து ரத்தம் வருது. அதை பார்த்த உடனே அந்த இடத்துல அவரு அப்படியே மயக்கமாயிடுறாரு. திண்டுக்கல் தலைமை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்ல கொண்டு போனப்பட்டவரை செய்தி கொடுத்தன்னு தோழர்கள் பார்க்க போவாங்களா இல்லையா? போய் பார்ப்பதற்குள்ளாகவே அந்த ஐசியூவை சுற்றி எத்தனை பேரு, பூரா தொழில்முறை ரவுடிகள், இந்து முன்னணி, பாஜக, இந்த தலைவர்கள் கார்ல வர்றாங்க, பைக்ல 2 பேர் 3 பேருன்னு உள்ள வந்து எல்லாமே லாக் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ரவுடிகள் இல்ல, வந்தவங்க தான் ரவுடி. அரசு மருத்துவமனையிலேயே வச்சு நீங்க பணம் எண்ணி கொடுக்குறீங்க, கையில எப்படி பிளேடு வருது? அடிச்சவங்களுக்கு பூரா இப்படி கீறல் தாங்க விழுந்திருக்கு. CPM அப்படிதான் போய் தகராறு பண்ணுதா? தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்ற மலையில பல்லாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய மலையில எப்ப எந்த காலம் இந்து முன்னணி வந்து மாநாடு நடத்துச்சு? அல்லது பக்தர்கள் எங்கப்பா மாநாடு நடத்துனாங்க? குடும்பத்தோட போவாங்க, மொட்டை போடுவாங்க, வேண்டுவாங்க, வந்துருவாங்க. அங்க கோயிலுக்கு அடியில சூடம் விற்கிறது, பத்தி விற்கிறது யாரு? சாதாரண தொழிலாளர்கள் தானே. அதை நம்பிதானே, மலையை நம்பிதானே மக்கள் அங்க இருக்காங்க. விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், அவங்கள வேற எந்த மதம்? கோயிலுக்கு அமைதியா போயிட்டு அமைதியா வர்றது வேற விஷயம். ஆனா அந்த கோயிலையே அரசியலுக்கு பயன்படுத்தி மாநாடு நடத்துறது இப்பதான் நடக்குது. அல்லது அவங்க நடத்தக்கூடிய இயக்கத்துக்குள்ளேயோ உள்ள நுழைந்தால் அது கேள்விக்குறியா இருக்கு. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, இடதுசாரி சக்திகள், மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் கட்டாயமா சந்திப்போம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் பாலபாரதி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
தோழர், திண்டுக்கல் பகுதியில் வந்து இந்து முன்னணியினருக்கும் CPM தோழர்களுக்கும் இடையே வந்து ஒரு மோதல் என்பது போல செய்திகள் பார்க்கிறோம். அதுலேயும் முருக பக்தர்கள் மாநாடை ஒட்டி பிரச்சாரத்துக்கு போன நேரத்துல இந்து முன்னணியினர் வந்து தகராறு செய்ததாக இந்த தரப்பு சொல்றாங்க. அவர்கள் வந்து முருகன் மாநாடை வந்து கேலி செய்யறாங்க, இழிவுபடுத்துறாங்க என்பதாக அவர்களும் சொல்றாங்க. என்ன நடந்தது?
அதாவதுங்க, இந்த மாதம் 10ஆம் தேதி துவங்கி 20ஆம் தேதி வரைக்கும் எங்க கட்சி சார்பாக, CPM சார்பாக மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் அப்படின்னு எங்க மாநில குழு அறிவுகள் விட்டிருந்தாங்க. எல்லா தொலைக்காட்சிகள்லையும் பத்திரிகைகள்லையும் செய்திகள் வந்தது. கடந்த 10ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையும் கிராமப்புறங்கள்ல டூ வீலர் பிரச்சாரம், நகர்ப்புறங்கள்ல நடைபயணமா போய் பிரச்சாரம், இதுதான் நடந்தது. தேனி, விருதுநகர் மாவட்டங்கள்ல கலந்துகிட்டேன். தோழர் பி சண்முகம் மாநில செயலாளர், தோழர் வாசுகி, தோழர் பாலகிருஷ்ணன் எல்லாம் சென்னையில கலந்துருக்காங்க. நீங்க தொடர்ச்சியா அந்த நாள்களை பாருங்க. சோ இது மக்களுக்கு முன்னாடி விலைவாசி உயர்வு, வேலை இல்லாத பிரச்சனை, இன்னைக்கு இந்தியா முழுசும் ஒன்றிய பாஜக அரசு எப்படி மதவெறியை கையாளுகிறது, பெஹல்காம் தாக்குதல்ல உண்மையான குற்றவாளிகள் ஏன் பிடிக்கப்படல அப்படிங்கறதெல்லாம் இந்த பிரச்சாரத்துல நாங்க கொண்டுட்டு வரோம். அப்படி ஒண்ணுதான் தாடிக்கொம்புல நடந்தது. தாடிக்கொம்புல மக்கள் பிரச்சனைய ஒன்றிய செயலாளர் தோழர் சரத்குமார் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. பிரச்சாரத்துக்கு போன நடைபயணமா போன தோழர்கள் கூட இருக்கிறாங்க. ஆனா அந்த மைக்கை நோக்கி உள்ள வந்து நீ எப்படி பேசலாம் அப்படின்னு இந்து முன்னணி தான் தகராறு பண்றாங்க. இந்து முன்னணி தான் தகராறு பண்றாங்க. அப்போ அவங்க வந்து தகராறு மட்டும் பண்ணல, சரத்குமாரனுடைய கழுத்தை இறுக்கமா பிடிச்சு நெரிக்கிறார். அப்பதான் அந்த கையில பிளேடு அவங்க வச்சிருப்பாங்க போல இருக்கு, அதுல இப்படி கிழிச்சதுல அவருக்கு வந்து ரத்தம் வருது. அதை பார்த்த உடனே அந்த இடத்துல அவரு அப்படியே மயக்கமாயிடுறாரு. அப்போ ஒரு ஒன்றிய செயலாளர் பேசிக்கிட்டு இருந்தவரு இவங்க இப்ப ஒரு சாதாரண நபர் மாதிரி உள்ள வந்து பெரிய பிரச்சனைய பண்ண உடனே வந்து பெரிய தள்ளுமுள்ளு வருது. அப்போ பேசிட்டு இருந்த அதை லீட் பண்ண தோழர் சரத்து கீழே விழுந்த உடனே பதறி அடிச்சு தோழர்கள் ஆம்புலன்ஸ் சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் வருது, திண்டுக்கல் ஜிஹெச்சுக்கு கொண்டு வராங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, காவல்துறை கிட்ட தாடிக்கொம்பு ஸ்டேஷன்ல திண்டுக்கல் மாவட்டத்துல எங்கெங்க பிரச்சாரம் பண்றோமோ அங்கெல்லாம் நாங்க வந்து ரிட்டர்னா எழுதி கொடுத்து பெர்மிஷன் வாங்கி கூட போலீஸும் வர்றாங்க. அவர்தான் சரத்குமார் பேசுறது எல்லாத்தையும் பதிவு பண்றாரு. ஆனா தள்ளுமுள்ளு வந்தப்போ இந்த மாதிரி கூட்டத்துக்குள்ள வந்த அந்த இந்து முன்னணியை அல்லது அந்த சமூக விரோத சக்திகளை வெளியில தள்ளணுமா இல்லையா? அந்த வேலையை நாங்க தான் செய்யணுமா? அப்போ தோழர்கள் வந்து இப்படி நேருக்கு நேரா பிரச்சனை வருகிற பொழுது காவல்துறை என்ன செய்யணுமோ அதை செய்யல. அதுக்கான வீடியோ பதிவு இருக்கு. போலீஸ் வெறுமனே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அனுமதி வாங்கி ஒரு அரசியல் பிரச்சாரம் நடக்கிற பொழுது யாராவது ஒரு சில நபர்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம், அல்லது எங்களை வந்து இப்படி ஒரு மிக தவறாக விமர்சனம் பண்றாங்கிற கருத்தை சொல்லலாம். அவங்க மீண்டும் எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணட்டும், நீதிமன்றத்துக்கு போகட்டும், அதை நாம சந்திப்போம்ல. அதான ஜனநாயக வழிமுறை.
நேருக்கு நேரம் உள்ள போய் கூட்டத்துக்குள்ள புகுந்து இப்ப பாஜக ஒரு கூட்டம் நடத்துனாங்கன்னா நாங்க உள்ள போய் நீ எப்படி பேசலாம்னு நேரடியா போவோமா? எங்களுக்கு ஒரு கருத்து இருந்தா நாங்க எங்க மேடையில பேசுவோம். அதுதான் தோழர் சரத்து பேசுறாரு. உங்களுக்கு என்ன கருத்து இருந்தாலும் நீங்க அனுமதி காவல்துறையிட்ட அனுமதி வாங்குங்க, பேசுங்க, பதில் சொல்லுங்க. ஆனா எங்களையும் வந்து நீங்க எப்படி தடுக்கலாம்னு அவர் கேட்கிறாரு. அப்ப அந்த இடத்துல தடுக்க வேண்டியது யாரு? காவல்துறை. தாடிக்கொம்பு காவல்துறை ஒட்டுமொத்தமா செயல் இழந்துருச்சு. இத்தனைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி நடக்குது. இந்த சம்பவம் முடிஞ்ச பிற்பாடுங்க திண்டுக்கல் தலைமை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்ல கொண்டு போனப்பட்டவரை செய்தி கொடுத்தன தோழர்கள் பார்க்க போவாங்களா இல்லையா? போய் பார்ப்பதற்குள்ளாகவே அந்த ஐசியூவை சுற்றி எத்தனை பேரு, பூரா தொழில்முறை ரவுடிகள், இந்து முன்னணி, பாஜக இந்த தலைவர்கள் கார்ல வர்றாங்க, பைக்ல 2 பேர் 3 பேருன்னு உள்ள வந்து எல்லாமே லாக் பண்ணிட்டாங்க. நேற்று தினம் ஒரு தோழர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்க கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் மதுக்கூர் ராமலிங்க மாநில செயற்குழு உறுப்பினர் எல்லாரும் நத்தம் போயிட்டாங்க. அப்போ அங்க வந்து மறியல் செய்யணுங்கிற எந்த பிரச்சனை செய்யறதுக்கான ஆட்களும் இல்லை. தோழர் சரத்குமாருக்கு வேறு தாக்கப்பட்டிருக்காரு, ஜிஹெச் கொண்டு வந்துட்டாங்கன்னு உடனே பதறி அடிச்சு உள்ள போனா விட மறுக்கிறாங்க, உள்ளேயே போக முடியல. அப்போ தோழர்கள் வந்து இது என்ன அநியாயமா இருக்கு, நாங்க போய் எங்க தோழரை பாக்குறதுல என்ன பிரச்சனைங்க போது பாஜக இறங்கினவங்களும் சரமாரியா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க உடனடியாக. அப்ப இதுக்கு வந்து தீர்வு வந்து மறியல் தான், நீங்க எல்லாம் ரோட்டுக்கு போங்க, பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு நம்முடைய பழனியினுடைய நகர்மன்ற உறுப்பினர், நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவரா இருக்காரு, அவர் தலைமையில எல்லாம் மறியலுக்கு போனா மறியல்ல உட்கார்ந்தவங்களையும் வந்து அடிக்கிறாங்க. மாற்றுத்திறனாளி பெண்ணு ஜெயந்தி, அவங்க சரத்குமாரனுடைய துணைவியார் வந்து லீலா, அவங்க இருக்காங்க, எல்லாத்தையும் பிடிச்சு அடிக்கிறான். இப்போ விஷ்ணுவர்தன் அவருடைய சட்டையை பிடிச்சு கிழிச்சு எல்லா சட்டையெல்லாம் ஆதாரமா இருக்கு, எல்லாத்தையும் மிதிக்கிறான். அப்போ வந்தவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா அது பாஜகவினுடைய முதல் வரிசை இரண்டாம் வரிசை தலைவர்களே அல்ல. பிளான் பண்ணி திட்டமிட்டு நீங்க அரசாங்க மருத்துவமனைக்குள்ள எப்படி ஆர்கனைஸ் ஆனீங்க? காவல்துறை வந்த 15 தோழர்களை உள்ள போய் பார்க்க விடாம தடுத்த காவல்துறை இவ்வளவு பேர் ஏன் கூட்டத்துக்காக வந்திருக்காங்கன்னு உடனடியா மாவட்ட காவல்துறை தலைமையோட பேசி நீங்க போலீஸ் இறக்கணுமா இல்லையா? எவ்வளவு பேர் ஜிஹெச்சுக்குள்ள வர்றது பாஜக? அவங்களே பாஜகவே இல்ல, எங்களுக்கு தெரியுமில்ல லோக்கல்ல யாரு எங்க இருந்து வர்றாங்கன்னு. அப்ப இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல்.
அவர்களுக்கு பல்வேறு அமைப்புகள் இருக்கிறாங்க, பல்வேறு பிரிவுகள் இருக்கிறாங்க. இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், bjp அப்படின்னு RSS நிறைய பிரிவுகள் இருக்குது. அதுல இருந்து வந்திருக்கலாம் இல்லையா? எல்லாரையுமே ரவுடிகள் என்பது போல ஒரு நீங்க சொல்றீங்களே.
எல்லாரும் ரவுடிகள் இல்ல, வந்தவங்க தான் ரவுடி. அரசு மருத்துவமனையிலேயே வச்சு நீங்க பணம் எண்ணி கொடுக்குறீங்க, கையில எப்படி பிளேடு வருது?
அடிச்சவங்களுக்கு பூரா இப்படி கீறல் தாங்க விழுந்திருக்கு. CPM அப்படிதான் போய் தகராறு பண்ணுதா? இத்தனையும் பண்ணிட்டு காவல்துறை அவங்க மேல 8 பேரு, இவங்க மேல 8 பேரு. 8 பேருன்னா யாரு? 4 ஸ்டூடெண்ட்டுங்க. ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை இரவு 11 மணி வரைக்கும் மண்டபத்தை அடைச்சு வச்சிருக்கிறீங்க. பாஜக யாரெல்லாம் உண்மையா கழகத்துக்கு வந்தாங்களோ அவங்களையெல்லாம் விட்டுட்டு அவங்க யார பேரை கொடுக்குறாங்களோ அவங்கள நீங்க ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க உள்ள. ஆனா CPMல படிக்கிற தோழர்களை நீங்க உள்ள அனுப்பியிருக்கிறீங்க. காவல்துறை பாரபட்சமா தானே இருக்கு.
இல்ல, இப்ப காவல்துறை இந்து முன்னணிக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்பதாகத்தான் அவங்களுடைய விமர்சனங்களும் வந்திருந்தது. பத்திரிகையிலையும் செய்தியில பார்த்தேன், காவல்துறை வந்து இந்து முன்னணிக்கு ஆதரவாக இது பண்ணுது என்பது போலதான் வந்து பத்திரிகையில பாக்குறோம். ஆனா அதே செய்தியில வந்து பாஜக நிர்வாகி மண்டை உடைந்தது, ரத்தம் வந்தது என்பதாகவும் செய்திகள் வருது. இப்போ CPM தோழர்களும் அடிச்சிருக்கிறாங்க என்பதாக தானே வருது செய்தி.
CPM தோழர் தான் அடிச்சிருப்பாரா? நீங்க துவக்கம் எங்கன்னு காவல்துறை பார்க்கணும்ல. துவக்கம் தாடி கொம்புல துவங்குது. நீங்க அங்கேயே பிரச்சனைய யார் உள்ள கூட்டத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சாங்களோ அங்கேயே கைது பண்ணணுமா இல்லையா? வேடிக்கை பார்த்தீங்க. அரசாங்க மருத்துவமனைக்குள்ள எவ்வளவு பேர் உள்ள நுழைவீங்க? எப்படி வந்தாங்க அவங்க எல்லாம்? எதுக்காக வந்தாங்க? நீங்க அடிச்சு ரத்தம் வழியுதுன்னு சொன்னீங்களே, அவருக்கு தாடி கும்பல யாரையாவது அடிச்சு ரத்தம் வழிஞ்சதா? அவர் அட்மிட் ஆயிருந்தாரா? பார்க்க வந்தீங்களா? நாங்க எங்க தோழர் ஒருத்தர் தான் உள்ள அனுமதிக்கப்பட்டிருந்தார் ஜிஹெச்சுக்குள்ள, அவரை பார்க்க தானே தோழர்கள் போனாங்க. இப்ப பாஜக ஏன் உள்ள வந்தது? 200 பேர் எப்படி ஜிஹெச்சுக்குள்ள வந்தாங்க? அப்போ இது திட்டமிட்ட ஒரு தகராறை இந்து முன்னணி தானே உருவாக்குது. அவங்க பாஜக சைடு தலை உடைஞ்சிருச்சு, மண்டை உடைஞ்சிருச்சு, ரத்தம் வருது, அவர்களும் தாக்கப்பட்டார். எந்த இடம், எந்த சூழல், யார் செஞ்சது? இந்த 8 பேர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்களே, இந்த 8 பேர்ல யாரு? ஒரு சம்பவம் முற்றுகிற பொழுது அது எப்படி வேணாலும் வெடிக்குமா இல்லையா? எப்படி வேணாலும் வரும்ல. தங்களை தாக்குகிற பொழுது தற்காத்துக் கொள்வதற்கோ அல்லது வந்த கூட்டம் யார் வர்றாங்க யார் போறாங்கன்னு யாருக்கு தெரியுது? ஒரு மருத்துவமனைக்குள்ள இப்படி நடக்கலாமாங்க?
பாஜகவினர் எதற்காக இப்படி செய்யறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்லப்பா. அவங்க murugan maanaadu, முருக பக்தர் மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க. அதை எக்ஸ்போஸ் பண்ணி நீங்க பேசுறீங்க அப்படின்னும் போது அது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. இப்ப அதன் காரணமாக தான் அந்த மோதல் உருவாயிருக்கும்.
அதாவது முருகன் மாநாட்டை நடத்துறது சம்பந்தமாக CPM வந்து அந்த இடத்துல நீங்க வந்து murugan maanaadu இப்படி நடத்துது அப்படி நடத்துதுன்னு சரத்குமார் பேசி இருந்தா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதைத்தானே சரத்குமார் சொன்னாரு. ஏய்யா, விலைவாசி உயர்வுக்கும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நானும் தான் அருப்புக்கோட்டையில பேசினேன். ஜிஎஸ்டி வரி திருப்பரங்குன்றம் முருகனா போட்டாரு. சுங்கச்சாவடியில கட்டண உயர்வை திருப்பரங்குன்றம் முருகனா போட்டாரு.
அப்போ அரசியல்ல மதம் எங்க வருது? இது நாங்க விளக்குறோம். விளக்க கூடாதுன்னு எந்த சட்டம் சொல்லுது? எங்க கருத்தை நாங்க சொல்றோம். அப்ப நீங்க உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா பதில் சொல்லணுமா? நீங்க அனுமதி வாங்குங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. உங்க பிரச்சார கூட்டத்துக்குள்ள நான் அத்துமீறி நுழையிறேன்னா அது தவறுங்கிறோம், அது குற்றம்ங்கிறோம். அப்படிதான் அத்துமீறி இந்து முன்னணி உள்ள நுழையுது. நீ பேசக்கூடாது. மத்திய பிரதேசத்துல விவசாயிகள் போராட்டம் நடத்தினப்போ ஒரு அமைச்சருடைய மகன் கார் உள்ள விட்டானா இல்லையா, 4 பேர் செத்தாங்க. அதான் பாஜக. தனக்கு எதிராக மாற்று கருத்து சொல்றவங்க கூட்டத்துக்குள்ள நுழையிறதுக்கு காவல்துறை எப்படி அனுமதிக்கிறங்கிற கேள்வியை நாங்க கேட்கிறோம்.
சிக்கந்தர் தர்கா, திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம், இதை ஒட்டியே ஒரு சர்ச்சை இருந்த நேரங்கள்லையும் கூட bjp இந்து முன்னணிக்கு எதிராக CPM தோழர்கள் வந்து துண்டு பிரசுரம் கொடுத்தது, காவல்துறை அந்த நேரத்துல வந்து தடுத்தது, அந்த நேரங்கள்ல அதெல்லாம் பார்த்தோம். அப்ப இருந்தே இந்த முரண்பாடு தீவிரம் அடைஞ்சிட்டு வருதோ?
இது முரண்பாடு வந்து கருத்து முரண்பாடு இருக்கதாங்க செய்யும். அதாவது மதத்தை வந்து எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு மதம் சர்டிபிகேட்ல தானே இருக்கு. நீ இந்து மதம், நீ கிறிஸ்துவ மதம், நீ இஸ்லாமிய மதம்னு மதச்சார்பற்ற கொள்கை இருக்கலாம். ஆனா நம்மளுடைய சான்றிதழ் என்ன சொல்லுது? படிக்கிற பள்ளிக்கூடத்துல சான்றிதழ்ல பதிகிறாங்கல்ல, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? எல்லாருக்கும் மத உரிமை உண்டு. பிறப்பால் எந்த மதமும் இருக்கலாம், ஜாதியும் இருக்கலாம். மாற்று கருத்து சொல்வதற்கும் ஜனநாயகம் இருக்கா இல்லையா? ஆகவே திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனையை, அந்த மலை பிரச்சனையை தன்னுடைய அரசியல் சுயநலனுக்காக பாஜக பயன்படுத்துகிறதுங்கிறதா CPM வச்ச குற்றச்சாட்டு.
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்க?
சாதாரண பக்தர்கள், முருக பக்தர்கள் பழனி மலைக்கு பாத யாத்திரை போறாங்க, வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போறாங்க. இது சமுதாயத்துல நாட்டுல அந்த பக்தர்களுக்கு எதிராக CPM என்ன பண்ணுச்சு?
இல்ல, அவங்க சொல்றது என்னன்னா, இப்போ ஒரு கிறிஸ்தவ அமைப்பு கிறிஸ்தவர்களை கூட்டி ஒரு கூட்டம் போடுறாங்க, மாநாடு போடுறாங்க, அது அனுமதிக்குது, பிரச்சனை இல்லை. ஒரு இஸ்லாமிய அமைப்பு இஸ்லாமியர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாங்க, மாநாடு போடுறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதுல இவங்க எல்லாம் போய் கலந்துக்கவும் செய்யறாங்க, பாராட்டி பேசவும் செய்யறாங்க, தொப்பி கொடுத்தா போட்டுக்கிறாங்க. ஆனா ஒரு இந்துக்கள் வந்து ஒரு முருகனுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்தினா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுக்கமானது, மத சார்பின்மை பேசுறவங்க இந்துக்களுக்கு மட்டும் விரோதமா பேசுறாங்க என்பது போல அவங்க பேசுறாங்களே.
இந்துக்கள் மாநாடு நடத்தல, எல்லாரும் தானே இந்துக்கள். ஒரு பகுதி இந்துக்கள், ஒரு பகுதி கிறிஸ்தவர்கள். இந்து முன்னணி மாநாடு நடத்துது. தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்ற மலையில பல்லாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய மலையில எப்ப எந்த காலம் இந்து முன்னணி வந்து மாநாடு நடத்துச்சு? அல்லது பக்தர்கள் எங்கப்பா மாநாடு நடத்துனாங்க? குடும்பத்தோட போவாங்க, மொட்டை போடுவாங்க, வேண்டுவாங்க, வந்துருவாங்க. அங்க கோயிலுக்கு அடியில சூடம் விற்கிறது, பத்தி விற்கிறது யாரு?
சாதாரண தொழிலாளர்கள் தானே, அதை நம்பிதானே, மழையை நம்பிதானே மக்கள் அங்க இருக்காங்க. விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், அவங்கள வேற எந்த மதம்? கோயிலுக்கு அமைதியா போயிட்டு அமைதியா வர்றது வேற விஷயம். ஆனா அந்த கோயிலையே அரசியலுக்கு பயன்படுத்தி மாநாடு நடத்துறது இப்பதான் நடக்குது. அந்த அரசியலை நாங்க வெளிப்படுத்துறோம். ஆகவே இது வந்து மக்களினுடைய பல்வேறு பிரச்சனைகளை சொல்வதற்கான மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம்ங்க. அதுல திருப்பரங்குன்றம் முருகன் மலையை பாஜக தன்னுடைய சுயநலனுக்கு எப்படி பயன்படுத்துகிறது? உள்துறை அமைச்சரும் மதுரைக்கு வந்து விலைவாசி உயர்வை பற்றி அவர் அரசியல் பேசுறாரு. அதுக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டாமா? 1000 வருடத்துக்கு முன்னாடின்னு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலையினுடைய வரலாறை ஏன் குறைக்கிறாரு? நாங்க பதில் சொல்ல மாட்டோமா? உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நீதிமன்றத்துக்கு போங்க, பேசிக்கலாம். திமுக இருக்கு, அதிமுக, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல எதிரும் புதிருமாக பல இடங்கள்ல இருந்திருக்கோம். நேருக்கு நேரம் விமர்சனம் பண்ணி இருக்கிறோம். ஒரு ஜனநாயக வழிமுறையைத்தானே இந்த கட்சிகள்லாம் கடைபிடிக்குது. ஆனா பாஜக மட்டும்தான் நீ பேசவே கூடாதுன்னு உள்ள வர்றான் அடிக்கிறதுக்கு. கழுத்துல சரத்குமாருடைய கழுத்துல பிளேட வச்சு அறுக்கிறான். இது எப்படி ஏத்துக்குவீங்க? இது ஜனநாயக விரோதம் இல்லையா?
இல்ல, இப்போ பிளேடை வச்சு அறுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு கொலை முயற்சி அப்படின்னா அது கொலை முயற்சி வழக்கு தான். ஆனா சாதாரண அடிதடி வழக்கு என்பது போலதானே அது போயிருக்குது, கொலை வழக்குன்னு போகலையா?
அதுதான் சொல்றோம், அதுதான் சொல்றோம். எல்லா ஊடகங்களையும் CPM தாக்கினார்கள் அப்படின்னு தான் ஊடகங்கள் செய்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்க இதுல 4 மாணவர்கள் உட்பட 8 பேர் மேல நீங்க ஏன் வழக்கு போடுறீங்க? பாதிக்கப்பட்டது நாங்க. எங்க கூட்டத்துல அனுமதி பெற்ற கூட்டத்துக்குள்ள சட்டவிரோதமா உள்ள நுழைந்த நபர்களை கைது செய்வதற்கு பதிலாக ரெண்டையும் சமப்படுத்தி பார்த்தா என்ன அர்த்தம்? இதுதான் மதச்சார்பற்ற அரசியலாக்கும். இப்போ நாங்க பல மாவட்டங்கள் CPM சார்பாக கண்டன இயக்கத்தை நாங்க தீர்மானிக்கிறோம். தேனியில் இருக்கக்கூடிய பாஜக என்ன சொல்லுது? நேற்றே திண்டுக்கல்ல பாஜகவினர் தாக்கப்பட்டார்கள், ஆகவே எங்கேயுமே அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், காவல்துறை அனுமதிக்க கூடாதுன்னு காவல்துறைக்கு உத்தரவு போட்டு செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. இது என்னங்க ஜனநாயக நாடு? பாஜகவுக்கு எழுதி கொடுத்துட்டு இருக்காங்களா?
என்ன செய்ய போறீங்க? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட நடவடிக்கைங்கிறது இப்போ கட்சி சார்பாக இந்த சம்பவத்தை நாங்க கண்டிக்கிறோம். ஒண்ணு, பாஜக இந்து முன்னணிங்கிறது அவங்க தலைவர்களாகவோ அல்லது மற்ற திராவிட இயக்கம் அல்லது இடதுசாரி கட்சி அமைப்புகள் மாதிரி எல்லாம் இல்லை. தொழில் முறை சமூக விரோத சக்திகளை உள்ளடக்கி வச்சிருக்கு. அவங்க நேருக்கு நேராக வந்து பிரச்சனை பண்றாங்க. அப்போ இது சட்டம் ஒழுங்கை நிச்சயமாக சீர்குலைக்கும்.
ஆகவேதான் இது போன்ற நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, நாங்க வந்து முன்னாடியே இதை பார்த்துதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். உங்க காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? இந்த சம்பவத்தை கண்டனம் செய்வதோடு வந்து ஜனநாயக உரிமைகளை வலியுறுத்திய போராட்டத்தை நிச்சயமா நாங்க முன்னெடுப்போம். பாஜக இந்து முன்னணி ஒரு மக்கள் விரோத காரியங்கள்ல வெறுப்பு அரசியலை ரொம்ப தீவிரமா பரப்புறாங்க தமிழ்நாட்டுல. ஆகவே அதை முறியடிப்பதற்கு நாங்க வந்து
இப்ப அங்க உள்ள ஜனநாயக சக்திகளுடைய ஆதரவு எப்படி இருக்குது? தமிழ்நாடு முழுக்க உள்ள ஜனநாயக சக்திகள் என்ன சொல்றாங்க? உள்ள கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்க? அது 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 சம்பந்தமான கருத்துக்கள் எதுவும் இருக்குதா?
இல்ல, ஜனநாயக சக்திகள் வந்து அதாவது நம்ம வந்து மதம் ஆன்மீகம் ரெண்டையும் நம்ம தனிச்சு பாக்குறோம். மதம்ங்கிறது தனி மனிதனுடைய உரிமை, அரசியல் சட்டம் அதை அங்கீகரிக்குது. ஆன்மீகம் அவங்க அவங்களுக்கு பிடித்த கடவுள், விருப்பமான கடவுள், அவங்க பக்தர்களாக இருக்கிறாங்க, அவங்க விஷயத்துக்குள்ள அரசியல் நுழையாது. ஆனால் இது ரெண்டையும் எடுத்து அரசியலுக்குள் பூத்தக்கூடிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டுல அவ்வாறான ஒரு சீர்குலைவான ஒரு வெறுப்பு அரசியலை முன்னெடுப்பதற்கு பல தளமாக இருந்து அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்க நேரடியா பார்க்கணும். ஆகவே இதை எதிர்கொண்டுதான் ஆகணும். மறைஞ்சு ஒண்ணும் பயன் இல்லை. பாஜகவோ இந்து முன்னணியோ அவங்களுடைய பல்வேறு பிரிவுகள் இருக்கு பாருங்க, எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் சரி, ஜனநாயகத்துக்கு அவங்களுக்கு கருத்து இருந்தால் அவங்க நேரடியாக நீதிமன்றத்துக்கு போலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்குள்ளேயோ அல்லது அவங்க நடத்தக்கூடிய இயக்கத்துக்குள்ளேயோ உள்ள நுழைந்தால் அது கேள்விக்குறியா இருக்கு. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, இடதுசாரி சக்திகள், மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் கட்டாயமா சந்திப்போம். ஆகவே தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு காவல்துறையில இந்த பிரச்சனையில துவக்கத்திலிருந்து இந்த பிரச்சனையில அவர்கள் மீது அவங்க யார் வந்து அத்துமீறி நுழைந்தார்களோ, இந்த பிரச்சனைக்கு யார் விதை போட்டார்களோ அவர்களை கைது செய்யாமல் ஏன் விட்டது? அந்த காவல்துறையினரை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல தமிழ்நாடு அரசு இருக்கிறது அப்படின்னு நாங்க பார்க்கிறோம். அதன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துறோம். மற்றபடி காவல்துறை திண்டுக்கல்ல ஒரு CPM தோழர்களும் பாஜக கடுமையா தாக்க வர்றாங்கன்னு கூட பாதுகாப்பதற்கான சிறு முயற்சியும் எடுத்தாங்க. அதையும் நாங்க பார்த்தோம், அதை நாங்க மறுக்கல. காவல்துறை அந்த இடத்துல ஒரு பெரிய பாதிப்பு என்பது நிகழப்போகுதுங்கிற அடிப்படையில தான் வந்து உடனடியாக இவங்க CPM தோழர்களை கைது செய்து மண்டபத்துக்கு கொண்டு போனாங்க. ஆகவே காவல்துறை அந்த இடத்துல சரியா செயல்பட்டது. ஆனால் அதனுடைய துவக்கமும் இறுதி பகுதியும் இன்றைக்கு வந்து ஒரு விரும்பத்தகாத பல்வேறு சம்பவங்களோடு இணைந்திருக்கிறது. ஆகவே அதை வந்து தமிழ்நாடு அரசு அதை சரி செய்ய முயற்சி பண்ணணும். கைது செய்யப்பட்டிருக்காங்க, அந்த மாணவர்களை விடுதலை செய்யணும். 2 பெண்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஜெயந்திக்கு தோல்ல எலும்பு முறிவு, மேரிங்கிறவங்களுக்கு கால்ல எலும்பு முறிவு, எக்ஸ்ரே இருக்கு. அவங்க வந்து பெண்களை ஆபாசமா பேசுறாங்க. நீங்க எல்லாம் முருகனை வழிபட போடக்கூடிய பக்தர்கள் நீங்களா சொல்லிக்கிறீங்க. ஆனா ஒரு தோழராவது ஆபாச வார்த்தை பேசியிருப்பாரா? வராது எங்களுக்கு. அவ்வளவு அநாகரிகமான பேச்சு, ரொம்ப கேவலமா இருக்கு. பெண்களை எப்படி களத்துல அவங்க பேசின பேச்சு இருக்க, அது பயங்கரமானது. 1000 வெடிகுண்டுகளுக்கு சமமானது அது. அப்படிதான் பெண்களை பேசணும்னு பாஜக சொல்லி கொடுக்குதா?
இப்ப
இவங்கதான் 2026 ஆட்சியை பிடிச்சு இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு உரிமையை கொடுக்க போறாங்க. கனவுல கூட நடக்காது.
நீங்க பிரச்சாரத்துக்கு போயிருக்கும் போது பல்வேறு பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனைகளை, ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகளை விமர்சிச்சு நீங்க பிரச்சாரம் பண்ணியிருப்பீங்க, நோட்டீஸ் கொடுத்திருப்பீங்க. இதே நேரத்துல அவங்க பேரலா முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்துறதுக்கு அவங்களும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப மக்கள் வந்து இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்க? மக்கள்கிட்ட வந்து உங்க பிரச்சாரம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்தது, அவங்களுடைய பிரச்சாரம் எப்படி போய் சேர்ந்திருக்குது?
அதாவது அவங்க பாஜக வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுக்கறத நாங்க போய் தடுக்கலைங்க. அவங்க என்ன காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி தான் போய் செய்யறாங்களா? அதுவும் இல்லை. அவங்களுடைய நடவடிக்கைக்குள்ள நாங்க போகவே இல்லை. திருப்பரங்குன்றம் மாநாடு ஒரு ஆன்மீகம்ங்கிற பேர்ல அரசியல் உள்ள வருது, வெறுப்பு அரசியல் உள்ள வருது அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் சொல்லணுமா இல்லையா? நாங்க சொல்லுவோம். அததான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
மக்கள் மத்தியில இருந்து எந்த எதிர்ப்பும் வரல. மக்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. மக்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுல மதச்சார்பற்ற அரசியலோட இருப்பதனாலதான் மனிதநேயம் இங்க வாழ்கிறது. கொடுமைகளை எதிர்க்கக்கூடிய அநீதி யார் செய்யறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுனாலதான் நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அடியோடு தோற்கடிக்கப்பட்டது, அதிமுக அடியோடு தோற்கடிக்கப்பட்டது. சட்டமன்றத்துல தோல்வியை தழுவுனீங்க, உள்ளாட்சி மன்றத்துல தேர்தலில் தோல்வியை தழுவுனீங்க. 400 சீட்டுக்கு வருவோம்னு பாஜக தேர்தல சவால் விட்டீங்களே. தனி பெரும்பான்மை அமைதியா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யார் அநியாயம் செய்யறாங்க. கோயிலுக்கு போற பக்தர்களை, சாதாரணமா ஒரு இறை வழிபாடு உணர்வு உள்ளவங்களை எந்த கட்டத்துல தடுத்திருக்கிறோம், புண்படுற மாதிரி பேசியிருப்போம். அடுத்த நேரம் கஞ்சிக்கு இல்லைன்னு தாங்க கவலைப்படுறோம். இதுல கடவுளை பேசி என்ன செய்ய போறோம்? உணவுக்கு வழி வேணும், வாடகை கொடுக்க முடியல, ஊதியம் தொகுப்பூதியம், மின்சார கட்டணம் உயர்வு, இதைதானே நாங்க பேசிக்கிட்டு போறோம். பாஜக நீங்க தான் வந்து மக்கள் கோரிக்கையெல்லாம் திருப்பரங்குன்றம் மலைக்கு முன்னாடி கோரிக்கையை வச்சுட்டு முருகனை போய் கும்பிடுறோம். எல்லா மக்களும் முருகனையும் தான் கும்பிடுறாங்க. அரசியல் என்று வருகிற பொழுது அரசியலா சிந்திக்கிறாங்க. ஏன் விலைவாசி உயருது அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கிறாங்க. பாஜக நீங்க யோசிக்கிறீங்களா? யோசிச்சிருந்தா விலைவாசியை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நான் கேட்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 1500 2152 கோடியை கல்விக்கு கொடுத்துட்டீங்களா நீங்க? அதனை திருப்பரங்குன்ற முருகனா கொடுப்பாரு? மக்களினுடைய, மாநில மக்களினுடைய உரிமைகள் ஒவ்வொன்றாக நீங்க பறிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க பாஜக. இந்த அரசியலை பேசாம வாழ்க்கை அரசியலை CPM பேசுறவங்க எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்குங்கிறீங்க.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள் என்று கருதுகிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி.
நன்றி தோழர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.